Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஒரு early morning routine தான் பார்க்க போகிறோம். இது வந்து பொங்கலுக்கெலாம் முன்னாடி எடுத்த vlog. பொங்கலுக்கு அங்கே இங்கேன்னு அலைஞ்சதாலே என்னால் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண முடியல. அதனால தான் இப்போ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி போல் எழுந்திரிச்சிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்து போயாச்சு. முன்னாடியே வந்து மறுநாள் என்ன சமைக்கணும்னு பிளான் பண்ணிட்டேன். காலையிலைக்கு பார்த்திங்கன்னா பூரியும் உருளைக்கிழங்கு கேரட் போட்டு ஒரு குருமா தான் செஞ்சுருந்தேன். பூரிக்கு பார்த்திங்கன்னா மாவு எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம எப்போவுமே சப்பாத்திக்கு வந்து மாவு சாஃப்டாக பிசைவோம். அப்போ வந்து சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பூரிக்கு வந்து அப்படி பிசையக்கூடாது. நல்லா டைட்டாக பிசைஞ்சாதான் பூரி வந்து நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். நல்லா பிசைஞ்சிட்டு மேலே கொஞ்சம் நெய் தடவி வச்சிடலாம் காயாமல் இருக்கிறதுக்கு. இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம குருமாக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அந்த எப்பவும் பூரிக்கு ஒரு கிழங்கு மசால் செய்வோம்ல, அது வந்து அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எனக்கு பிடிக்கும் அப்படின்றதால பூரி செஞ்சாலே அந்த மசாலா தான் பண்ணுவேன். சரி, இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலான்னு தான் இந்த குருமா வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து கேரட் உருளைக்கிழங்கு சம அளவில் எடுத்து ஒரே சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி எல்லாமே நீள வாக்கில் கட் பண்ணியாச்சு. இந்த குருமா வந்து குக்கர்லேயும் பண்ணலாம், அதே மாதிரி கடாயிலையும் வந்து பண்ணலாம். நான் வந்து அன்றைக்கி ஓப்பனில் தான் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து எண்ணெய் விட்டு சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டு தக்காளியும் சேர்த்து குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு அதிலே சேர்த்து வதக்கிட்டோம்னா சீக்கிரமாக வந்து தக்காளி வெந்து வந்துடும். இப்போ தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். கால் மூடி அளவுக்கு துருவின தேங்காய், காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சமாக பொரிகடலை, ஒரு ஏலக்காய், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு கேரட் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கேரட் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறமா தான் இந்த தேங்காய் பேஸ்ட் வந்து ஊற்றணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா, மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப நல்லா இருந்துச்சு அன்றைக்கி குருமா. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். காலை பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்சிருச்சு. கடைசியாக பூரி மட்டும்தான் போடணும். அதுக்கப்புறம் நான் வந்து லஞ்சுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வச்சு குழம்பு தான். நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு வேக வைக்கும்போது சீக்கிரம் வந்து வெந்துடும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். பச்சை பயிறு குக்கரில் சேர்த்துட்டு அதில் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு, வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணக்கூடாது. மஞ்சள் தூள், பருப்பு வேகிறதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா விசில் வச்சு எடுத்துக்கணும். ஒரு அஞ்சாறு விசில் விட்டாலே பருப்பு நல்லா வெந்திருக்கும். மத்து வச்சு நல்லா வந்து கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதில் வந்து மிளகு சீரகம் ஒன்று ரெண்டாக வந்து உரலில் போட்டு இடித்து வச்சுருந்தேன், அதுவும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாலே போதும். கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை நிறைய தூவி ஆஃப் பண்ணிட்டோன்னா பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. இதுக்கு தொட்டுக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி பாவக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். ரெண்டுத்தும் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓரளவுக்கு எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. கடைசியாக பூரி மட்டும்தான் சுடணும். சரி, காஃபி போட்டு குடிச்சிட்டு லாஸ்ட்டாக சூடாக போட்டுக்கலான்னு அந்த வேலை மட்டும் பெண்டிங் வச்சாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதரை போல் வேலைக்கு வந்து கிளம்புவாங்க. அவங்க வந்து வேலை கிளம்புறதுக்காக போயிட்டாங்க. நான் ஒம்பது மணி போல் அப்படியே பூரி போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூரிக்கு வந்து எப்போவுமே வந்து ரொம்ப நைஸாக தேய்ச்சிடாமல் கொஞ்சம் வந்து தடிமனாக இருக்க மாதிரி தேய்ச்சா தான் பூரி வந்து நல்லா புஷ்ஷுன்னு வரும். அதுக்காண்டி ரொம்ப வந்து தடிமனாக தேய்ச்சிட்டோன்னா அடிப்பகுதி மட்டும் ரொம்ப வந்து மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு மீடியமாக வந்து தேய்ச்சிட்டு போட்டாலே போதும், பூரி வந்து நல்லா புஷ்ஷுன்னு வரும். இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான். ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வேலைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என் பையனோட தான் என்னோடய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
பாட்டு பாடு தங்கம்.
பாட்டு கொத்தே.
அந்த பாட்டு வேண்டாம்.
அவனோட பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அனிமல் ஃபோட்டோ இருக்கும். அது மூணு பேரையும் வந்து கரெக்டாக சொன்னதுக்கப்புறம் தான் வந்து பல் தேய்க்கவே விடுவான். அது வரைக்கும் அவன் கூட எனக்கு ஒரே போராட்டமாக இருக்கும். அப்படியே வந்து அவனை ஃப்ரெஷ்ஷப் ஆக்கி விட்டுட்டு அவனுக்கு நாட்டு சக்கரை போட்டு பாலாற்றி கொடுத்தேன். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து ஃபீடிங் பாட்டிலில் தான் பால் கொடுத்துட்ருந்தேன். இப்போ வந்து இந்த கிளாஸ் வாங்கி பால் கொடுத்துட்ருக்கேன். நல்லாவே குடிச்சு வந்து பழகிட்டான்.
Did you Experiment problem seven. Did the Incisivosaurus make friends?
தம்பிக்கு பார்த்திங்கன்னா டிவியில் கார்ட்டூன் போட்டு விட்டேன், பார்த்துட்டு இருந்தான். அப்படியே நானும் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போவுமே ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வந்து சாப்பிடுவேன். இட்லி மாவு பார்த்திங்கன்னா தீந்து போச்சு. அதுக்கு தான் வந்து ஊற போடணும். நான் இந்த ரேஷியோவில் ஊற போடுவேன்னு பார்த்திங்கன்னா நாலு கப் அரிசிக்கு ஒரு கப் உளுந்து, அது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஊற போட்டுப்பேன். நான் வந்து ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி அது இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் கடையில் வாங்கி யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு என்னமோ ரேஷன் அரிசி தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இட்லி தோசை ரெண்டுமே நல்லா வருது. ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் அரைச்சி எடுத்தாலே போதும், நல்லாயிருக்கும். தோசைக்குன்னு தனியாக மாவுலாம் அரைக்க மாட்டேன். இட்லிக்கும் இந்த மாவு தான், தோசைக்கும் இந்த மாவு தான். இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும், தோசையுமே நல்லா மொறு மொறுன்னு வரும். ஆனால் ஊற போடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை களைஞ்சிப்பேன், அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தடவை வந்து களைஞ்சிப்பேன். ஏன்னா ரேஷன் அரிசி அப்படின்றப்ப கொஞ்சம் வந்து தூசிலாம் நிறையா இருக்கும். அதனால் களைஞ்சிட்டு ஊற வச்சிட்டோன்னா கொஞ்சம் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நான் வந்து ஒரு பன்னெண்டு மணி போல் ஊற வச்சேன். ஒரு அஞ்சரை போல் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். அரிசி உளுந்து ரெண்டையுமே ஒரு ரெண்டு தடவை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு தான் அரைக்கவும் ஆரம்பிப்பேன். நான் வந்து கவர்மெண்ட் கிரைண்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வரைக்கும் அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு அரிசியை வந்து ஆட்டி எடுத்துப்பேன். ரொம்ப வந்து நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பும் இல்லாமல் ஒரு மீடியமாக ஆட்டி எடுத்துப்பேன். அரிசி அரைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் இருந்தது. ஆறு மணிக்குள்ளே வீட்டெல்லாம் தூத்துட்டு கொஞ்சம் பாத்திரம் எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். தம்பி வந்து கரெக்டாக எழுந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரைக்கு தூங்குறான்னா சார் வந்து நாலரைக்கு எழுந்திரிச்சிப்பார். மூணு மணிக்கு தூங்குனான்னா அஞ்சு மணிக்கு மேலே தான் எழுந்திப்பான். எழுந்திரிச்சதும் கொஞ்சம் அவனை வந்து தூக்கி வச்சு கம்ஃபர்ட் பண்ணிவிட்டு டிவி போட்டு விட்டேன். பார்த்துட்டு இருந்தான். நான் வந்து அவனுக்கு ஸ்நாக்ஸ் வந்து அப்படியே சைட் பை சைடாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஸ்நாக் பார்த்திங்கன்னா நானாக ஒரு தடவை ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா வந்துருந்தது. தம்பிக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவனுக்கு வந்து இந்த ஃப்ரை பண்ணி கொடுக்குற ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி தான், ஆனால் அது கூட டேஸ்ட் வந்து எம்டியாக இருக்கும். இது வந்து நல்லா டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும், நல்லா மசிச்சுக்கணும், கட்டியே இல்லாமல். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் காரத்துக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து நல்லா வந்து பிசைச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்ட தான் செய்யும். நல்லா வந்து ஊற வச்சுக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சிங்கன்னா கையில் வந்து ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரியே கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வேக வச்சு உடனே மசிக்கணும். கொஞ்சம் நேரம் கழித்து மசிஞ்சோன்னா உருளைக்கிழங்கு வந்து பிசு பிசுன்னு ஆயிரும். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் கிடைக்காது. எடுத்த உடனே மசிச்சு இந்த மாதிரி வந்து பண்ணிக்கணும். கையில் எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி வந்து ஷேப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நீள நீளமாக வந்து போட்டுக்கிட்டேன். இதே வந்து உருண்டை பண்ணி நடுவில் கொஞ்சமாக துருவின சீஸ்லாம் வச்சு சீஸ் பால் மாதிரியும் வந்து செஞ்சுக்கலாம். அன்றைக்கி வந்து சீஸ் நான் பார்த்தேன் இல்லை, அதனால தான் இது மட்டும் செஞ்சு கொடுத்தேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு போட்டுறணும். உடனே கரண்டி உள்ளே போட்டோன்னா கரண்டியில் வந்து ஒட்டிக்கும். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டோன்னா நல்லா ஃப்ரை ஆகி அதுவே தனித்தனியாக கலண்டு வந்துடும். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக ஜூஸியாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். தம்பிக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்களோட ஃபேவரட்டான ஸ்நாக்கும் வந்து இதுதான்.
ம், செம்மையா இருக்கு. சாப்பிட்டு பார்த்து அம்மாட்ட எப்படி இருக்கு சொல்லு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா?
இருக்கு.
லவ் you சொல்ல மாட்டேன் அம்மாவுக்கு.
Love you.
Love you too.
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்து முடிய போகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வ்ளாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.